முன்னொரு காலத்திலே ஒரு கடற்கர ஊரிலே ஒரு சிறிய குடும்பம் தங்கள் ஒரே மகன் அசீமுடன் வாழ்ந்து வந்தது. அவனது வயதுடைய மற்ற குழந்தைகளைப் போலவே அசீம் விளையாட்டுத்தனமாகவும் குறும்புத்தனமாகவும் இருந்தா. மேலும் பள்ளி வழக்கங்கள், தேர்வுகள் போன்றவற்றை வெறுத்தா. அவன் இயற்கையை மிகவும் விரும்பினான். பெரும்பாலும் காடு சம்பந்தப்பட்ட திரைப்படங்கள் மற்றும் கார்ட்டூன்களை பார்த்தா. வார இறுதி நாட்களில் அசீம் தனது நண்பர்களுடன் அருகிலுள்ள கடற்கரையில் நேரம் செலவிடுவான். பொதுவாக இருட்டும் வரை அங்கேயே இருப்பான். அடுத்த வாரம் தேர்வுகள் நெருங்கியதா அவனது பெற்றோர் அவனை புத்த புழுவா மாற வேண்டும் என எதிர்பார்த்தனர். ஆனா தேர்வு வழக்கங்களால் சலித்து போன அசீம் தனது பெற்றோருக்கு தெரிவிக்காமல் தனியா கடற்கரைக்கு சென்றான். அவன் அலைகளை முன்பை விட அதிகமா ரசிச்சு அருகிலுள்ள மீனவர் படகில் தூங்கிவிட்டான். ஜே அது ஒரு நடுத்தர அளவிலான படகு. மீனவர்கள் அதை நள்ளிரவுல கடலுக்கு எடுத்து சென்றனர், அசீம் உள்ளே இருப்பதை கவனிக்காமல். மீனவர்கள் பொதுவாக மீன் பிடிக்க சென்றா மூன்று நாட்கள் கரிச்சே கரைக்கு திரும்புவார்கள். அன்று அதிகாலையில் கடலில் பெரிய புயல் வீசியது. படகு மூழ்கிவிட்டு. மீனவர்கள் எப்படியோ அருகிலுள்ள பெரிய படகின் உதவியுடன் தப்பினர். அதிர்ஷ்டவசமாக அசீம் ஒரு அழகிய தீவின் கரையில் தூக்கி எறியப்பட்டான். அசீம் கரையில எழுந்து தனக்கு நடந்ததை உணர்ந்து அதிர்ச்சியடைந்தா. அங்கு யாரையும் காணாததா அருகிலுள்ள காட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான். காட்டை நெருங்கும் போது டேவிட் என்ன முதியவர் அசீமை குழப்பமான பார்வையுடன் பார்த்தார். அந்த முதியவரை கண்டு அசீம் மகிழ்ந்து உதவி கேட்டா. டேவிட் அவனை காட்டுக்குள் உள்ள தனது சிறிய குடிசைக்கு அழைத்து சென்று சில பழங்களையும் தண்ணீரையும் கொடுத்தார். அந்த பழங்கள் மிகவும் சுவையாக இருந்து ஜி அவனது பசிய தீர்த்தன. டேவிட் பல ஆண்டுகளா அந்த காட்டில தனியா வாழ்ந்து வந்தா பூர்வகுடி மகன் என்பதை அசீம் அறிந்தா. அசீமுக்கு டேவிட் மற்றும் அந்த காடு மிகவும் பிடிச்சது. அவன் அதை ஆராயத் தொடங்கினான். சில நாட்களில் டேவிட் அசீமுக்கு கடலில் நீந்தவும் காட்டில உள்ள பெரிய மரங்களில் ஏறவும் கற்றுக் கொடுத்தார். டேவிடின் துணையை அசீம் முழுமையாக அனுபவித்தான். தனது சாகஸ் தாகத்தையும் தீர்த்து கொண்டான். டேவிடின் ஒரே வருமானம் அருகிலுள்ள தீவுகள்ல இருந்து வரும் கடல் வியாபாரிகளுக்கு மரக்கற்களை விற்பது. அசீம் டேவிடின் உதவியுடன் மரம் வெட்டுவது, குடிசை கட்டுவது, சிறிய மரச்சாமான்கள் செய்வது ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். சில சமயங்களில் தனது பெற்றோரை நினைச்சு சோகமாக உணர்ந்தாலும் அந்த இடம் பிடிச்சிருந்ததா வீட்டுக்கு தப்பி செல்ல விரும்பவில்லை.
இதற்கிடையில் அசீமின் பெற்றோர் தங்கள் மகன் காணாமல் போனதால் மிகவும் கவலைப்பட்டு உள்ளூர் காவல்துறையின் உதவியுடன் அவனை தீவிரமாக தேடினர். கரையிலே உள்ள மீனவர்களின் உதவியுடன் அவர்கள் தீவை கண்டுபிடிச்சு டேவிடின் குடிசையை அடைந்தனர். ஹசீம் அழுது கொண்டே தனது பெற்றோரிடம் ஓடினான். அவர்கள் நிம்மதியையும் அடைந்தனர். டேவிடுக்கு மிகவும் நன்றி தெரிவிச்சு தங்கள் மகனை பாதுகாத்தக்காக பணம் கொடுக்க முன்வந்தனர். ஆனா டேவிட் மறுத்துவிட்டார். ஊருக்கு திரும்பிய பிறகு அசீம் மந்தமாகவும் எப்போதும் எண்ணங்களே தொலைந்தவனாகவும் இருந்தா. அவனுக்கு தீவும் டேவிடும் மிகவும் பிடிச்சிருந்தது. நாட்கள் செல்ல செல்ல அசீம் மெதுவாக மீண்டு வந்தாலும் அவனது சாகச ஏக்கம் ஒருபோதும் குறையல. சில ஆண்டுகள் கழிச்சு அசீம் வளர்ந்து பெயருக்கு என்ன கல்லூரி பட்டம் முடிச்சா. அவனது பெற்றோர் அவனை ஒரு தொழில்முறை வேலையில் சேர விரும்பினர். ஆனா அவனுக்கு அதில் சிறிதும் ஆர்வம் இல்லை. அவன் ஒரு தொழிலை தொடங்க விரும்பினான். ஒரு யோசனையை தேடத் தொடங்கியவுடன் அவனது உள்ளுணர்வு மரங்களைப் பற்றி சிந்திக்க வைத்தது. அவன் சிறிய அளவில் மரச்சாமான தொழிலை தொடங்கினான். பின்னர் மரசாமான்களுக்கு சரியான மரத்தை தேர்ந்தெடுப்பதில் நிபுணனானான். அவனது வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். விரைவில் அவன் அந்த தொழிலை வல்லுனானா. பணம் அவனை மகிழ்ச்சியை செய்யவில்லை. டேவிடுடன் தீவில் கழிச்ச நினைவுகள் இன்னும் பசுமையாக இருந்தன. அவன் தனது பெற்றோரை மீண்டும் தீவுக்கு செல்ல சம்மதிக்க வைத்தா. டேவிடை சந்திக்க குடிசை அடைந்த போது டேவிட் அங்கு இல்லை. அக்கம்பக்கத்தினரிடம் இருந்து டேவிட் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டா அறிந்தா. அசீம் உடைஞ்சு போனா. ஆனா சில நாட்கள் தீவில் தங்கினா. இம்முறை அவனுக்கு தீவில் நீண்ட நேரம் தங்க வேண்டும் என்ன வலுவான யோசனை தோன்றியது. அது அவனுக்கு வீடு திரும்புவது போல இருந்தது. டேவிடின் குடிசையை ஒரு பெரிய விருந்தினர் இல்லமா மாற்ற முடிவு செய்தா. மரங்களை பற்றி அவனது அறிவை பயன்படுத்தி பயணிகள் தங்குவதற்கு ஒரு பெரிய வீட்டை கட்டினான். அது ஒரு அற்புதமான வீடு, உள்ளூர் மக்களால் பாராட்டப்பட்டது. பல ஆண்டுகளா டேவிட்ஸ் ஹட் தீவில் ஒரு பிரபலமான இடமா மாறியது. அசீம் தனது குடும்பத்துடன் அந்த குடிசையில் என்றும் தங்கினான்.